நம்ம Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்களை வாழ்த்துகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலோடு வாருங்கள். இன்னும் பல கருத்துக்களையும் நீங்கள் பெற்று தெளிவான மனநிலையோடு மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழுங்கள். பிறரும் வாழ உதவிடுங்கள். இன்றைய நாளில் அந்த போதை ஏற்படுத்துகிற விஷம், அதை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு முறையும் ஒரு மனிதர் மதுவை பயன்படுத்துகிற பொழுது அது இரத்தத்தில் கலந்து அது இரத்தத்தை அசுத்தப்படுத்துகிறது. அசுத்தம் மட்டுமல்ல, அந்த மதுவால் இரத்தத்தின் தூய்மையை கெடுத்து அது விஷமாக்குகிறது. அப்போ மருத்துவர்கள் என்ன செய்கிறாங்க? இந்த இரத்தத்தில் கலந்திருக்கிற இந்த விஷத்தை முறிக்கிறார்கள். இதுக்கு பேர் ஆங்கிலத்தில் டீடாக்சிங் அல்லது டீடாக்சிஃபிகேஷன் என்று சொல்கிறார்கள். இது நடைபெற ஏறக்குறைய 72 மணி நேரம் ஆகும். இந்த 72 மணி நேரத்தில் உடலில் ஏற்படுகிற மாற்றங்கள் மிகவும் ஆபத்தானது. சிலருக்கு அல்லது பலருக்கு அந்த நேரத்தில் ஃபிட்ஸ் வரலாம். அந்த ஃபிட்ஸை என்று ரம் ஃபிட்ஸ் என்று அழைக்கிறார்கள். இது பெரிய ஒரு மரண போராட்டம். அந்த இரத்தத்தில் கலந்திருக்கிற மதுவை பிரித்தெடுக்கிற விஷத்தை முறிக்கிற இந்த ஒரு பயணம் பெரிய ஒரு மரண போராட்டமாகும். அதாவது போகிற உயிரை தடுத்து நிறுத்தி சிகிச்சை அளிப்பது தான் இதுவாகும். அப்போ நினச்சி பாருங்க, எவ்வளவு கஷ்டமாக இருக்குன்னு அப்போ தான் தெரியும். அப்போ தான் பல பேர் சொல்லுவாங்க, நான் ஏன் குடித்தேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு அப்போ தான் வருத்தப்படுவாங்க. அந்த அளவுக்கு கொடிய ஒரு கொடூரமாக நேரமாக அந்த நேரம் இருக்கும். அது விஷ முறிப்பாகும். இப்போ இந்த நேரத்தில் அந்த மதுவை குடித்தவர் அதை வாரந்தோறும் மாதந்தோறும் ஆண்டுதோறும் பயன்படுத்தி அந்த நபருக்கு ஏற்படக்கூடிய உடல் சார்ந்த பெரிய ஒரு துயரமாகும். ஆனால் அதைவிட உங்களுக்கு தெரியுமா, அவர்களோடு சேர்ந்து வாழுகிற ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் அல்லது திருமணமான அந்த அவருடைய மனைவிக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஏற்படுகிற துயரங்களை பற்றி நீங்கள் பார்த்திருப்பீங்களா? கேட்டிருப்போம் பல்வேறு நிகழ்ச்சிகளை, கதைகளை.
அந்த குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர், குறிப்பாக தாய் மற்றும் வாழ வந்த அந்த அவருடைய அன்பு மனைவி, அவர் பெற்றெடுத்த குழந்தைகள், அவர்கள் அனுபவிக்கிற துயரங்கள் மிக மிக கொடூரமானது. கொடூரம் மட்டுமல்ல, ரொம்ப அந்த சகித்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பார்கள். அப்ப குடித்தவர் மட்டும் ஒரு குடிநோயாளி அல்ல, அந்த குடியை சார்ந்து வாழுகின்ற அந்த குடும்பத்தார், குறிப்பாக அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் இருவருமே சக நோயாளிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஏன் சக நோயாளி? எப்போதும் அவரை அவர்கள் கண்காணிக்கிறார்கள், அவர் பார்த்துக் கொள்கிறார்கள், அவரோடு வாழ்ந்தாக வேண்டும். இப்ப அந்த நிலையில் அந்த குழந்தை, என் தந்தை எப்போது வீட்டுக்கு வருவார், வேலை முடிஞ்சு சந்தோஷமா இருக்கலாம், ஏதாவது வாங்கிட்டு வருவார், அது ட்ரெஸ் வாங்கி கொடுப்பார், படிக்க பணம் கட்ட உதவி செய்வார் என்று அந்த குழந்தை எதிர்பார்த்து இருக்கும். ஆனால் குடிக்கின்ற அந்த தந்தைக்கோ இந்த கவனமெல்லாம் இருக்காது. அதுபோல வாழ வந்த அவருடைய அன்பு மனைவி தன்னை நன்றாக வாழ வைப்பார், கவனித்துக் கொள்வார், இன்றைக்கு சாயங்காலம் வருவார், சம்பளத்தை கொண்டு வருவார், அல்லது வார கடைசியில் வார சம்பளத்தை கொண்டு வருவார், மாத கடைசியில் மாத சம்பளத்தை கொண்டு வந்து கொடுப்பார் என்று காத்து கொண்டிருக்கிற மனைவிகள் ஏராளம். ஆனால் குடிக்கின்ற குடும்பங்களில் இதெல்லாம் நடைபெறாது. சம்பளம் வரும்பொழுது பாதி மேலே செலவாயிடும், போதைக்கு வாங்கிய கடனுக்கும். இங்கே மனைவி காத்து கொண்டிருக்கிறார், சாப்பாடு வாங்கணும், பொருள் வாங்கணும், மளிகை ஜாமான் வாங்கணும், வாங்கின கடனை கொடுக்கணும், இப்படி என்று கணக்கு போட்டு வைத்திருப்பார். எதுவுமே நிறைவேறாது. அப்போ குடிக்கின்ற ஒரு நபருக்கு குடி மட்டும்தான் பிரச்சனை என்றால், அந்த குடும்பத்தில் வாழுகின்ற சக நோயாளியான மனைவிக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஏற்படுகின்ற மன உளைச்சல் சொல்லி மாளாது. ஆகவே அவர்களும் நோயாளிகளே, அவர்கள் சக நோயாளிகள். அவர்கள் உடலாலும் மனதளவிலும் பாதிக்கப்படுகிறார்கள். வெளியில் போய் சொல்ல முடியாது என்றால் அவமானமாக பார்ப்பார்கள், ஏளனமாக பார்ப்பார்கள், நகைத்து பேசுவார்கள், சாடமாடைய பேசுவாங்க. அது மனசிலே போட்டு அந்த அவருடைய மனைவி புழுங்கி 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 ஒவ்வொரு நாளும் மரண வேதனை அனுபவித்துக் கொண்டிருப்பார்.
இதை சக நோயாளி என்ற முறையில் எப்போது விடுதலை கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருப்பார். நிச்சயமாக இந்த விஷமுறிப்பு என்ற டீடாக்சிங் என்ற நிலையானது மருத்துவருடைய ஆலோசனைப்படி நடந்தாக வேண்டும். ரெண்டாவது, அந்த விஷமுறிப்புக்கு பிறகு தகுந்த ஆலோசனை எடுத்துக்கொண்டால் அவர் நலமாக வளம் பெற்று மகிழ்ச்சியோடு அவருடைய குடும்பத்தாரோடு வாழ முடியும் என்ற செய்தி உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த செய்தி உங்களுக்கு ஒரு நன்ற ஒரு தெளிவை கொடுத்திருக்கும். நீங்களும் இந்த தெளிவை கேட்டு பயன்பெறுங்கள், பிறருக்கும் அறிவியுங்கள். தொடர்ந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.